உங்களுக்கு குரு பார்வையும் ஏற்பட போகுது. அதனால இந்த மாதம் ரொம்ப நாளாக யாரெல்லாம் எதுக்காக எந்தெந்த நல்ல விஷயங்களுக்காக காத்துட்ருக்கீங்களோ அது எல்லாமே செயல்படக்கூடிய மாதமாக இருக்குது. அதாவது அதுவும் இல்லாமல் ராகு கேதுவோட அமைப்பும் வந்து மகர ராசியினருக்கு சாதகமாக இல்லை. அப்போது உங்களுக்கு குடும்பத்துலேயும் ஒரு மனக்குழப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். குடும்பத்துலேயும் உங்களுக்கு அந்நியர் தலையீடு ரொம்பவே அதிகமாக ஏற்பட்டிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சில மகர ராசியினருக்கு வந்து உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் இருப்பதும் அந்த சுக்கிரன் புதனுடன் பரிவர்த்தனை அடைவதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யோக கிரகமாக இருக்கு, ரொம்பவே யோக காலமாக இருக்குன்னு தான் சொல்லணும். அதாவது என்னன்னா ஒரு தடை ஏற்படுறது, ஏதாவது ஒரு குழப்பம் ஏற்படுறது, நல்லா போயிட்டு இருக்குப்பா ஃபேமிலி லைஃப், ஆனால் திடீர்னு ஏதோ ஒரு சிக்கல் இருக்குது, திடீர்னு ஏதோ ஒரு குழப்பம் வருது, எதுக்கு பிரச்சனை வருது, எதுக்கு சிக்கல் ஏற்படுதுன்னே தெரியல, ஆனால் ஏதோ ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்கு. மீனாட்சி ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஆறு மாதமாக என்னை ஃபாலோ பண்ணிட்டு வரவங்களுக்கு தெரியும் என்னுடைய ராசி பலன் எந்த அளவுக்கு உங்களுக்கு சரியாக பொருத்தமாக இருக்கிறது என்று. உங்ககிட்டேருந்து ஒரு நல்ல கமெண்ட்ஸும் எனக்கு வந்துட்டு இருக்கு. அது ரொம்பவே சந்தோஷத்தை கொடுக்குது. அந்த வகையில் இப்போது அக்டோபர் மாத ராசி பலன்களை நாம் பார்க்கலாம். மகர ராசிக்கு இந்த மாதம் ரொம்பவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய மாதமாக இருக்க போகுதுங்க. ஆமாங்க, உங்களுடைய யோக கிரகங்கள் எல்லாம் ரொம்பவே நல்ல பொசிஷன்ல அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு குரு பார்வையும் ஏற்பட போகுது. அதனால இந்த மாதம் ரொம்ப நாளாக யாரெல்லாம் எதுக்காக எந்தெந்த நல்ல விஷயங்களுக்காக காத்துட்ருக்கீங்களோ அது எல்லாமே செயல்படக்கூடிய மாதமாக இருக்குது. அதாவது என்னன்னா மகர ராசியினருக்கு கடந்த மார்ச் மாதம் தான் ஏழரை சனி முடிஞ்சது. ஏழரை சனி முடிஞ்சது, இனிமேலாவது நமக்கு விடிவு காலம் பிறக்காதா, இனிமேலாவது நமக்கு ஒரு நல்ல மாற்றம் ஏற்படாதான்னு ரொம்ப நாளாக காத்துட்டு இருந்தேங்க. ஆனால் இந்த நாலு மாசத்துல பெருசாக எந்த மாற்றமும் இல்லை, எந்த முன்னேற்றமும் இல்லைன்ற ஒரு ஏக்கமும் விரக்தியும் மகர ராசியினருக்கு இருக்கு. ஏன்னா குரு பார்வை இல்லை, குரு ஆறாம் இடத்துல மறைவு ஸ்தானத்துல இருக்குன்னும் போது அப்போ உங்களுக்கு தெளிவான சிந்தனை இருக்காது. அடுத்து என்ன பண்ணலாம், அடுத்து என்ன மாதிரியான செயல்களில் ஈடுபடலாம், எது நமக்கு செட் ஆகும், எந்த மாதிரியான வேலை தொழில் நமக்கு செட் ஆகும், அடுத்ததா என்ன படிக்கலாம் அப்படின்னு மகர ராசியினருக்கு குழப்பம் அதிகமாகவே ஏற்பட்டிருக்கும். அதுவும் இல்லாம ராகு கேதுவோட அமைப்பும் வந்து மகர ராசியினருக்கு சாதகமா இல்லை. அப்போ உங்களுக்கு குடும்பத்திலையும் ஒரு மனக்குழப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். குடும்பத்திலையும் உங்களுக்கு அந்நியர் தலையீடு ரொம்பவே அதிகமாக ஏற்பட்டிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சில மகர ராசியினருக்கு வந்து சின்ன சின்ன ஆக்சிடென்ட் ஏற்பட்டிருக்கும், சின்ன சின்ன உடல் அசௌகரியங்கள் ஏற்பட்டிருக்கும். ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு குறைபாடுன்னு சொல்லிட்டு அதுக்காக ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுன்னு அதுக்காக ஹாஸ்பிட்டல் போகிறதுன்னு எப்பவுமே மகர ராசியினர் கடந்த நான்கு மாதமாகவே நீங்கள் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துன்னு இருக்கீங்க.
இப்போ இந்த குரு அதிசார பெயர்ச்சின்றது உங்களுக்கு ரொம்பவே சாதகமா இருக்குங்க. அதாவது என்னன்னா, அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதி குரு மிதுன வீட்டிலிருந்து கடக வீட்டிற்கு நுழையிறாரு. இது குரு அதிசாரமா பெயர்ச்சி அடைகிறாரு. அதாவது என்னன்னா, வழக்கமா வர ஸ்பீடை விட இப்போ கொஞ்சம் டைம் ஸ்பீடு ரொம்ப அதிகமா எடுத்துட்டு வேகமா வராருன்னு தான் சொல்லணும். இதனுடைய டைம் பீரியட் வந்து ரொம்பவே ஷார்ட் டைம் பீரியடுங்க. பட் ஷார்ட் டைமாக இருந்தாலுமே இது ரொம்பவே கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியாக தான் இருக்கும். இது கோல்டன் ஹவர்ஸ்ன்னு தான் சொல்லணும். இது ஒரு twenty to twenty five days தான் இருக்குது. இந்த அதிசார பெயர்ச்சியில் உங்க ராசிக்கே வந்து குருவோட பார்வை விழுதுன்னும் போது அப்போ உங்களுக்கு எதுலெல்லாம் தேங்கி இருந்ததோ, எதுலெல்லாம் காரியம் எதுவுமே செயல்படாம தேங்கி நின்னதோ அது எல்லாமே செயல்பட தொடங்கிடுங்க. அதாவது என்னன்னா, மகர ராசினர் ப படிக்கும் மாணவர்கள் பார்த்தீங்கன்னா சரியான ஸ்டடீஸ்க்கான அமைப்பு அமையலை. இன்னும் நான் வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும்னு காத்துட்ருக்கேன், எனக்கு இன்னும் வெளிநாட்டு ஸ்டூடெண்ட் வீசா கிடைக்கல, இல்லை வெளி மாநிலத்தில் போய் படிக்கணும்னு காத்துட்ருக்கேன், என்ன படிக்கிறதுன்னு தெரியல, ஸ்டடீஸை முடிச்சுட்டு ஹையர் ஸ்டடீஸ் என்ன படிக்கிறதுன்னு தெரியல, அந்த குழப்பத்தில் இருக்கிறேன் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதத்தில் வந்து சரியான காலகட்டமாக இருக்குது. இந்த மாதம் உங்களுக்கு சரியான கிளாரிட்டி கிடைச்சிரும். உங்கள் பிரச்சனைக்கான தீர்வுகள் கிடைக்கக்கூடிய மாதமாக தான் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் இடத்துல ஆஹ் கேது இருக்க கேது இருக்கிறதும், உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் இருப்பதும், அந்த சுக்கிரன் புதனுடன் பரிவர்த்தனை அடைவதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யோக கிரகமா இருக்கு, ரொம்பவே யோக காலமா இருக்குன்னு தான் சொல்லணும். அதாவது என்னன்னா, உங்களுக்கு ஒன்பது மற்றும் பத்தாம் அதிபதியான புதன் மற்றும் சுக்கிரன் பரிவர்த்தனை அடைவது உங்களுக்கு ரொம்பவே யோக கிரகங்க. இது வந்து உங்களுக்கு நல்ல காலமா இருக்குது. அதாவது உங்களுக்கு ஏதாவது பண தடைகள் ஏற்பட்டிருக்கு, உங்களுக்கு யாராவது கொடுக்க வேண்டிய பணம் இன்னும் கொடுக்காம இருக்காங்க, உங்களுக்கு வர வேண்டிய பணம் வராம தடைப்பட்டிருக்குன்னா அது எல்லாமே இந்த காலத்துல வந்து சேருங்க. அதே மாதிரி லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்ல கடந்த நான்கு மாதமா வந்து மகர ராசினருக்கு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம், ஒரு சஞ்சலத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். நம்ம செய்யறது எல்லாமே கரெக்டாக தான் இருக்குதா, நம்ம கரெக்டான பார்ட்னரை தான் சூஸ் பண்ணோமா, இது நமக்கு கடைசி வரைக்கும் வருமான்ற ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். இப்போ அந்த குழப்பம் எல்லாம் சரியாகும். தேவையில்லாத சின்ன சின்ன பிரச்சனைகள் காதல்ல உங்களுக்கு ஏற்பட்டிருந்ததுன்னா எல்லாமே சரியாயிடும். அதனால இந்த காலகட்டம் லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்புக்கும் ரொம்பவே நல்லா இருக்கு. இது நீங்க உங்க வீட்டுல தெரிவிச்சு இது மேரேஜுக்கு ப்ரொபோசலுக்கு எடுத்துட்டு போக முடியும்னா தாராளமா இந்த மாதத்துல நீங்க பண்ணலாங்க. இந்த மாதம் உங்களுக்கு ரொம்பவே சாதகமா இருக்குன்னும் போது உங்க மேல ஒரு நல்ல அபிப்பிராயம் தான் ஏற்படும். அப்ப நீங்க சொ என்ன சொல்றீங்களோ அதை மத்தவங்களும் காது கொடுத்து கேட்பாங்க. உங்க பேச்சுக்கு ஒரு மரியாதை ஏற்படும். அப்படின்னும் போது இந்த காலகட்டத்துல நீங்க உங்க லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்புக்கு நீங்க பச்சை கொடி வாங்கிடலாம் உங்க பேரண்ட்ஸ் கிட்ட இருந்துன்னு தான் சொல்லணும். அதனால லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்ன்றது ரொம்ப நல்லா இருக்கு. அடுத்ததான் ஃபேமிலி லைஃப்ல பாத்தீங்கன்னா கடந்த நாலு மாசமாவே ஏதாவது ஒரு தடை ஏற்படுறது, ஏதாவது ஒரு குழப்பம் ஏற்படுறது, நல்லா போயிட்டு இருக்குப்பா ஃபேமிலி லைஃப், ஆனால் திடீர்னு ஏதோ ஒரு சிக்கல் இருக்குது, திடீர்னு ஏதோ ஒரு குழப்பம் வருது, எதுக்கு பிரச்சனை வருது, எதுக்கு சிக்கல் ஏற்படுதுன்னே தெரியல, ஆனால் ஏதோ ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இப்போ அதெல்லாமே சரியாயிடுங்க. இந்த இந்த நேரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ச்சீ இந்தந்த விஷயத்துக்கு போய் நம்ம இவ்வளோ கோவப்பட்டிருக்கோம், இவ்வளோ நம்ம வந்து டவுட் ஆயிருக்கோமே அப்படின்ற மாதிரி நீங்களே உங்களை நினச்சிப்பீங்க. மகர ராசியினருக்கு முக்கியமாக என்ன சொல்லணும்னா, குரு அதிசாரமாக பயிற்சி அடையிறதும் அதே மாதிரி புதன் சுக்கிரன் பரிவர்த்தனை அடையிறதும் உங்களுக்கு ரொம்பவே யோகமான காலமாக இருக்குது. அதிர்ஷ்டம் தரக்கூடிய மாதமாக இருக்குது. வேலை தொழிலில் ஒரு அதிரடி மாற்றம் ஏற்படும், ஒரு அதிரடி முன்னேற்றம் ஏற்படும். கடந்த நான்கு மாதமாக எனக்கு சரியான வேலை அமையல, தொழிலில் ஒரு மு முன்னேற்றமும் இல்லாமல் மந்தமாக போயிட்டுருக்கு. சரி, சனி வந்து விலகிட்டாரு, நமக்கு ஏற்ற சனி முடிஞ்சிச்சு, இதுக்கப்புறமாவது கெரியர் லைஃப் நல்லா இருக்கும் நான்கு மாசமாக காத்து இருந்தவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த அக்டோபர் மாதத்தில் உங்களுக்கு அதுக்கான மாதமாக இருக்குது. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்படும், ஒரு அதிரடி முன்னேற்றமாக தான் இருக்கும் இது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புதுசாக நீங்கள் ஏதாவது ஒரு தொழிலை தொடங்குவீங்க, ஒரு புது இன்னோவேட்டிவாக நீங்கள் வந்து செயல்படுவீங்க. வேலையிலே இருந்தாலுமே உங்களோட இன்னோவேட்டிவ் திங்கிங் வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு ஒரு பிரமிப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். எல்லாருமே சூப்பர்ப்பான உங்களை பாராட்டி போவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தொழிலையும் உங்களுடைய மாற்றத்தினால உங்களுக்கு ஒரு நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இதுக்கு முன்னாடி நீங்கள் தொழிலையும் வேலையிலையும் ஏதோ ஒரு முயற்சி எடுத்திருக்கீங்க, இல்லை ஏதோ ஒரு முடிவு எடுத்திருக்கீங்கன்னா அது அந்த சூழ்நிலைக்காக எடுத்திருப்பீங்க, அந்த டைம்ல அதை தான் எடுத்தாகணுன்ற மாதிரி எடுத்திருப்பீங்க. அதனால உங்களுக்கு ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கும். ஆனா இப்ப அப்படி கிடையாது. இப்ப இந்த குரு அதிசார பெயர்ச்சியில உங்களுக்கு ஏற்படக்கூடிய மாற்றம் அதிர்ஷ்டக்கூடிய அதிர்ஷ்டம் தரக்கூடிய மாற்றமாக இருக்கும். இந்த மாதத்துல உங்களுக்கு ஏற்படக்கூடிய மாற்றம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய மாற்றமா இருக்கும். இந்த குரு அதிசார பெயர்ச்சி உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய மாற்றமா தான் இருக்குது. அதனால ரொம்ப நாளா நீங்க ஏதாவது ஒண்ணுத்துக்காக காத்துட்டு இருந்தீங்க, ஒரு ஏக்கத்திலயோ ஒரு விரக்தியிலயோ நீங்க இருந்திருந்தீங்கன்னா அது எல்லாமே இப்ப சரி செய்யக்கூடிய மாதமா இருக்கு. அதாவது உங்களுக்கு யோக கிரகம் என்பது புதனும் சுக்கிரனும். அந்த புதனும் சுக்கிரமும் நல்ல யோகத்திலயும் நல்ல அம்சத்துலயும் இருக்கு. அப்ப அதனோட பொசிஷன் எல்லாமே நல்லா இருக்குன்னும் போது உங்களுக்கு எல்லா இடத்துலயும் ஒரு சப்போர்ட்டிவ் கிடைக்கும். எல்லா இடத்துலயும் நீங்க எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். அது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றத்துக்கு தூண்டுகோலாக இருக்கும். குரு உங்களுக்கு அவயோகமா தான் இருக்கு. இருந்தாலும் குருவோட பார்வை நல்ல பலன்களை தான் கொடுக்கும். அது உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருந்து பார்வை செலுத்துது, அதுவும் அதிசாரமா பார்வை செலுத்துது. அதிசாரம்னா என்னன்னா ரொம்ப ஸ்பீடா செயல்படுறது. அதாவது குரு தன்னுடைய டைம் ஸ்பீட்லேருந்து இப்போ இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி வருதுன்னும் போது அப்போ அதனோட பலன்களும் இன்னும் அபரிதமாக இருக்கும், இன்னும் அதிகமாக செயல்படும். அப்போ அதனோட பலன்களுக்கு இன்னும் பவர் எனர்ஜி அதிகமாகவே இருக்கும். அப்போ இந்த மாதம் மகர ராசியினருக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய மாதமாக தாங்க இருக்கு.